செம்பராடு மேய்ச்சவன் அவங்ககிட்ட போய் இந்த மீன் பிடிச்சவங்கிட்ட போய், ஆனா ரெண்டு பேருமே செவிடு.
ஆ. சரி.
ஆடு மேய்ச்சவனும் செவிடு, மீன் பிடிச்சவனும் செவிடு.
சரி.
இந்த ஆடு மேய்ச்சவன் போய் மீன் பிடிச்சவங்கிட்ட போய் என் ஆட்டை பார்த்துக்கோ, ஆட்டை பார்த்துக்கோ, நான் வீட்டில் போய் சாப்பிட்டு வரேன், என் ஆட்டை பார்த்துக்கிட்டுன்னு உனக்கு ஒரு நான் ஆடு தரேன் இருக்கேன்.
நீ என் ஆட்டை பார்த்துக்கோ, ஆ.
இந்த செவிடு ஆடு மேய்ச்சவன்.
சரி.
இவன் மீன் பிடிச்சவன் தற்காலிகமாக தரை இப்படி உதறி இருக்கான் பார்த்துக்கோங்க.
சரி.
அப்போ இவன் சரின்னு சொல்லிட்டான், நம்ம போய் சாப்பிட போகணும்னு இவன் சாப்பிட போயிட்டான்.
அவனுக்கு சரியா காது கேட்காம இப்படி திரும்பியிருக்கான்.
இவன் திரும்பி இருக்கான், இவன் இப்படி திரும்பி இருக்கான் சரின்னு சொல்லிட்டான். இப்போ அவன் பார்த்துக்கிடுவான்னு சொல்லி ஆட்டுக்காரன் ஆட்டை விட்டுட்டு வீட்டுக்கு சாப்பிட போயிட்டான்.
ஆ. சரி.
இந்த செவிட மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கான்.
ஆ.
அவன் சாப்பிட்டு வர்றது வரைக்கும் இந்த செம்பராடு அங்கனையே மேய்ச்சிக்கிட்டு வட்டம் போட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்திருக்கு.
சரி.
அப்போ அவங்க அங்கேருந்து வந்தவன் ஆட்டுக்காரன், சரி நம்ம சாப்பிட்டு வர்றது வரைக்கும் நம்ம ஆட்டை பார்த்துக்கிட்டான் பார்த்துக்கிட்டான்னு சொல்லி ஒரு நொண்டி ஆடு நொஞ்சி கிடந்த ஆட்டை தூக்கி கொண்டு போய் இந்த மீன் பிடிக்கிறவங்கிட்ட, இந்தாப்பா நான் வர்றது வரைக்கும் நீ ஆட்டை பார்த்துக்கிட்டீங்களா, உனக்கு நான் ஆடு தாரம்னு சொன்னோம்ல, இந்த இதை வச்சுக்கோன்னு இருக்கா நொண்டி ஆட்டை.
ஆ. நல்லபடியா பார்த்துக்கிட்டான். சரி. ஆ. நல்ல முறை பார்த்துக்கிட்டீங்களா? நொண்டி ஆட்டை கொடுத்துருக்கான்.
அப்போ அந்த மீன் பிடிச்சவன் சொன்னானா, நான் எப்பப்பா உன் காலை ஆட்டை ஒடிச்சேன், நான் என்ன ஒடிச்சோம்னு சொல்லுதாங்க.
ஆ.
ஆனால் இந்த செவிடை
ஓ, அவன் வேற அப்படி சொல்லுதான்.
மீன் பிடிச்சவனும் செவிடன், ஆடு மேய்ச்சவனும் செவிடன்.
இவனுக்கு எல்லாம் வருது காலேஜில்.
சரி.
அப்போ அவன் சொல்லுதான், ஆடு மேய்ச்சவன் சொல்லுதான், டேய் உனக்கு நான் எப்பப்பா நல்ல ஆடு தாரம்னு சொன்னேன்.
ஆ. எப்படி? அதானே.
இவன் மீன் பிடிச்சவங்கிட்ட அவன் ஆட்டை தாரம்னு சொன்னதுக்காக ஒரு நொண்டி ஆடு கொடுத்தான்.
சரி.
இவன் சொல்லுதான், நான் எப்போ உன் ஆட்டை காலை ஒடிச்சமுங்க, இவன் மீன் பிடிச்சவன்.
சரி.
அவன் ஆட்டுக்காரன் சொல்லுதான், நான் உனக்கு எப்பப்பா உனக்கு நல்ல ஆடு தாரம்னு சொன்னேன்.
நல்லாடு தரம்னு எப்ப சொன்னேன்?
சொன்னவனு இவன் சொல்ல ரெண்டு கழுதையும் செவிட்டு கழுதை. இவன் சொல்லுது அவனுக்கு புரியல, அவன் சொல்லுது இவனுக்கு புரியல.
சரி.
கடைசிக்கு ஒருத்தன் பார்த்துக்கோங்க விவசாயம் பார்க்கறதுக்கு ரெண்டு காளை மாட்டை வாங்கிட்டு அந்த வழியே வந்திருக்கான்.
ஆமா. வந்திருக்காங்க.
அவங்ககிட்ட போய் ரெண்டு பேரும் இவன் சொல்லுதான், என்ன என் ஆட்டை பார்த்துக்கோ, நான் உனக்கு ஒரு ஆடு தரேன்னு சொன்னேன், நான் ஒரு நொண்டி ஆட்டை கொடுத்தேன்.
எப்படி? ஆமா. சரி.
அவன் சொல்லுதான், எனக்கு நான் எப்போ நல்லா உன்கிட்ட நான் எப்போ ஆடு கேட்டோம்னு சொல்லி அவன் சொல்லுதான்னு சொல்லி இவன் ரெண்டும் சண்டை போட்டு சொல்லும்போது அவன் மாடு பிடிச்சிட்டு வந்தான்.
சரி. ஆ.
அவன் ஒரு செவிட்டு கழுதை.
அவன் என்ன சொன்னான்?
அவன் சொல்லுதான், நான் என் பொண்டாட்டி நகையை அடகு வச்சு தானே நான் மாடு வாங்கிட்டு வரேன், நான் எப்போ களவான்ட்டு வந்தோம்னு இவன் அமையம் போடுதான்.
சரி.
ஆக கூடி மூணு கழுதையும் செவிட்டு கழுதை.
அடாடாடாடா.
நான் என் பொண்டாட்டி நகையை அடகு வச்சு தானே நான் விவசாயத்துக்கு மாடு வாங்கிட்டு வரேன், நான் எப்போ களவான்ட்டு வந்தோம்னு இவன் அமையம் போடுதான்.
சரி.
கடைசிக்கு மூணு பேரும் நாட்டாமையிட்ட போயிட்டாங்க.
அப்ப அங்க போயாச்சு.
நாட்டாமையிட்ட போய் இந்த விவசாயி சொல்லுதான், நான் நகையை அடகு வச்சு என் பொண்டாட்டி நகையை விற்றுட்டு நான் காளை மாடு வாங்கிட்டு வரேன், இவன் என்ன களவான்ட்டு வந்தோம்னு சொல்லுதாமுங்க.
ஆ. வாரேன். சரி.
நாட்டாமையும் செவிடு ஒழுக்க.
ஐயோ.
அவர் சொல்றாராம், ஏழை ஏன் பொண்டாட்டி ஓடி போனான்னு உன்கிட்ட நான் எப்பட சொன்னேன், ஏன் பொண்டாட்டி ஓடி போனான்னு உன்கிட்ட நான் எப்பட சொன்னோம்னா அவர் சொல்ல.
ஐயோ.
கடைசிக்கு நாலு கழுதையும் செவிட்டு கழுதை ஒன்று ஒன்று ஒன்று.
வயிறு கல்லறிஞ்ச கல்லறிஞ்ச
இவன் சொல்லுது அவனுக்கு புரியல, அவன் சொல்லுது இவனுக்கு புரியல.
ஆமா ஆமா.
இப்படியெல்லாம் நாட்டில் நடக்கு.
ஆமா ஆமா.
ஐயா இப்படி நடக்கும்போது எப்படியெல்லாம் போட்டு எப்போ தெரியுமா, அண்ணே எரிச்சலா இருக்கா இல்லையா, நம்ம நாடு ஓர போக்க பார்த்தா பாடுபடும் பாட்டாளி எரிச்சலா இருக்கா இல்லையா?
வாங்க. எரிச்சலா இருக்கா இல்லையா? நமக்கு இந்த நாடு போற போக்க பார்த்தா பாடுபடும் பாட்டாளிக்கு எரிச்சலா இருக்கா இல்லையா?
ஆடு மாடு கோழி குஞ்சு அதிக விலையாச்சுதிய.
ஆடு மாடு கோழி குஞ்சு அதிக விலையாச்சுது.
அரிசி பருப்பு வேலை அதுக்கு மேல போச்சுதிய.
அரிசி பருப்பு விலை அதுக்கு மேல போச்சுது.
குடியிருக்கும் வீட்டு வரி கூடிக்கிட்டே போகுதிய.
குடியிருக்கும் வீட்டு வரி கூடிக்கிட்டு போகுது.
கூலிக்காரன் சம்பளம் மட்டும் கூடவே இல்லை என்றால் எரிச்சலா இருக்கா இல்லையா?
எரிச்சலா இருக்கா இல்லையா? நமக்கு இந்த நாடு போற போக்க பார்த்தா பாடுபடும் பாட்டாளிக்கு எரிச்சலா இருக்கா இல்லையா?
16 முழத்தி சேல 12 முழமாச்சே.
16 முழத்து சேலை 12 முழமாச்சு.
பாடிராவுக்கையெல்லாம் பாதிக்கு மேல் போச்சுதிய.
பாடி ரவிக்க துணி பாதிக்கு மேல் போச்சுது.
12 வயசுக்குள்ள ஒரு புள்ள தாயாச்சே.
12 வயசு புள்ள ஒரு புள்ள தாயாச்சு.
பல்லு போன பாட்டி எல்லாம் பவுடர் போட்டு நடக்கும் போது எரிச்சலா இருக்கா இல்லையா?
எரிச்சலா இருக்கா இல்லையா? நமக்கு இந்த நாடு போற போக்க பார்த்தா பாடுபடும் பாட்டாளிக்கு எரிச்சலா இருக்கா இல்லையா?
காடுழுதி வெத வெதச்சோம் கால மழை பொழியல.
காடுழுது வித விதைச்சோம் காலமழ பொழியல.
கஷ்டப்பட்டு விளைய வச்சு கந்தங்கடை கொண்டு ஹலோ யமலோகம் தெரியுது.
இருக்கிற வீடு ஓட்ட எவ்வளோதான் தெரியுது.
இடிஞ்சு போன வீட்டை நமக்கும் எடுத்து கெட்ட வழி இல்லையா.
இடிஞ்சு போன வீட்டை நமக்கு எடுத்து கெட்ட வழி இல்லை.
கிழிஞ்ச வேட்டி சட்டை தொண்ட மாத்தி கெட்ட துணி இல்லையா.
கிழிஞ்ச வேட்டி சட்டை துண்ட மாத்தி கெட்ட துணி இல்லை.
கேடு கெட்ட சாராயத்தை ஓடி போய் குடிக்கும் போது எரிச்சலா இருக்கா.
எரிச்சலா இருக்கா இல்லையா? நமக்கு இந்த நாடு போற போக்க பார்த்தா பாடுபடும் பாட்டாளிக்கு எரிச்சலா இருக்கா இல்லையா?
வேளாண்மை பெருங்குதுன்னு விளம்பரங்கள் பறக்குது.
ஏழாமை பெருகுதுன்னு விளம்பரங்கள் பறக்குது.
விவசாயி அடுப்புக்குள்ள பெரும்பூனை தூங்குது.
விவசாயி அடுப்புக்குள்ள பெரும்பூனை தூங்குது.
கூழு இல்லாமல் பாவி கூப்பாடு போடுது.
கூழு இல்லாமல் பாவி கூப்பாடு போடுது.
கொள்ளக்கார கூட்டம் ஒண்ணு கோழிக்கறி திங்கும் போது எரிச்சலாயிரு.
எரிச்சலா இருக்கா இல்லையா? நமக்கு இந்த நாடு போற போக்க பார்த்தா பாடுபடும் பாட்டாளிக்கு எரிச்சலா இருக்கா இல்லையா?
கருங்காலி சொல்லுறத.